வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பேராதரவு வார்த்தைக்குள் அடங்குவதல்ல. நன்றி என்ற ஒற்றை வார்த்தையை உங்கள் முன்னால் வைத்துவிட்டு தமிழகத்தில் நடந்த ஒரு மிக பிரதானமான ஒரு விடயத்தை மையப்படுத்தி தற்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய மிரட்டல் நாடகங்களை முன்னிலைப்படுத்தி இந்த காணொலியில் சில கருத்துக்களை எடுத்து வைக்க இருக்கிறேன். இந்த காணொலி யாருக்கும் வக்காலத்து வாங்கக்கூடிய காணொலி அல்ல, அல்லது யாரையும் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இந்த காணொலி பதிவு செய்யப்படவில்லை. நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்களை தெள்ளத் தெளிவாக மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அந்த சம்பவங்களை நேர்மையான முறையில் பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இந்த காணொலியை நான் பதிவு செய்கின்றேன். கரூரில் நடந்த துயர சம்பவத்தை குறித்து அனைவருமே அறிந்திருக்கின்றோம். சுமார் நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டன. இந்த நாற்பத்தி ஓரு குடும்பமும் திணறிக்கொண்டு இருக்கின்றது. அதிலே ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் இரண்டு உயிர்களை இழந்திருக்கிறார். அவர் பிரபாகரர் செல்வகுமார் என்பவர். இந்த பிரபாகரர் செல்வகுமார் என்பவரை தற்பொழுது மிரட்டலுக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள் ஒரு சிலர் என்கின்ற விடயம் ஊடகங்களில் பரபரப்பு செய்தியாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. உண்மையிலே பிரபாகர் செல்வகுமார் மிரட்டப்பட்டாரா, அல்லது அவர் எடுத்த நிலைப்பாட்டில் இருந்து அவர் பின்வாங்கியதால் மிரட்டல் என்கின்ற நாடகத்தை கையில் எடுத்துக்கொண்டு அது சார்ந்த கருத்துக்களை பதிவிடுகிறாரா? இந்த கேள்விகளுக்கான விடைகளை தெளிவாக பார்க்க இந்த காணொலியை கடைசி வரை பாருங்கள். கரூரில் நடந்த துயர சம்பவத்தில் பிரபாகரர் செல்வராஜ் என்பவர் தன் குடும்பத்தை சார்ந்த இரண்டு உயிர்களை இழந்து விடுகிறார். அது மனதளவில் அவருக்கு பெரும் வலியை கொடுக்கிறது. ஒரு வீட்டிலிருந்து இரண்டு உயிர்கள் மரணத்தை தழுவுகிறது என்றால் அது ஏற்புடைய செய்தியாக இருக்குமா? மனிதர் துடித்து போய் விடுகிறார். நேற்று என்னுடன் பேசிக்கொண்டிருந்தவர்கள் இன்று என்னோடு பேசுவதற்கு இல்லை என்கின்ற வருத்தம் அவரை வாட்டி வதைக்கிறது. வீட்டிற்கு செல்கிறார். அவரால் அந்த நினைவலைகள் அவரை மிகவும் கஷ்டப்படுத்துகிறது. ஒரு கட்டத்திற்கு மேல் இந்த துயரத்திற்கு யார் காரணம் என்பதை அறிய வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர் மனதில் வருகிறது. எனவே இதற்கு என்ன முறையில் நாம் செயல்படலாம் என்று கணக்கிட்டு சட்டத்தை நாட முடிவு செய்கின்றார். உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கை மையப்படுத்தி சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை முன்னிலைப்படுத்தி வழக்கு ஒன்றை அவர் தாக்கல் செய்கிறார்.
இந்த வழக்கு சனிக்கிழமை விசாரணைக்கு வருகிறது. விசாரணைக்கு வந்த அந்த வழக்கில் பன்னீர்செல்வம், செல்வகுமார் ஆகியவர்கள் கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். ஆனால் இந்த வழக்கு விசாரணை முடிந்த அன்று இரவு பரபரப்பான சில செய்திகள் பேசப்படுகின்றன. ஒன்று, செல்வகுமார் அவர்கள் மிரட்டி வழக்கு போடுவதற்கான சூழலை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதும், பன்னீர்செல்வம் தன்னுடைய குடும்பத்தோடு இல்லை, அப்படிப்பட்டவர் தன் மகனுக்காக உருகி வழக்கு போட்டார் என்கின்ற விடயமும் பொய் என்பதாக செய்திகள் உலா வந்தன. அப்படி என்றால் திட்டமிட்டு ரெண்டு பேரை உருவாக்கி சிபிஐ விசாரணை வேண்டும் என்கின்ற கோணத்தில் வழக்குகள் பதிவாகி இருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டுகள் எழும்ப ஆரம்பித்தன. இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் டெல்லியில் வா அந்த களங்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் கூட இந்த இரண்டு பேர்களும் போலி வாக்குறுதிகளை மையப்படுத்தி பொய்யான தகவலோடு வழக்கு பதிவு செய்கிறார் செய்திருக்கிறார்கள், இதனை நாங்கள் நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம் என்ற கருத்தை பதிவிட்டார். அப்படி என்றால் திட்டமிட்டு யாரோ உருவாக்கியிருந்த ஒரு மிரட்டலுக்கு பயந்து இந்த இருவரும் அரசுக்கு எதிராக இவர்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள் என்பதாக அவர்களுடைய செய்தி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுடைய செய்தி இருக்கிறது. எனவே இந்த வழக்கு இப்பொழுது நீதிமன்றம் வந்து இந்த வழக்கில் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று கொடுத்திருக்கிறது. ஆனால் இந்த இருவருடைய வாக்குமூலமும் பொய் என்ற நிலை வருகின்ற பொழுது சிபிஐ விசாரணையை பின்வாங்கக்கூடிய களத்தை உச்சநீதிமன்றம் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் எடுத்து வைத்தார்கள். எனவே அது ஒரு பரபரப்பை கூட்டியது. அப்படி என்றால் பன்னீர்செல்வமும் செல்வகுமாரும் என்ன சொல்கிறார்கள் என்கின்ற விடயத்தை அறிவதற்கு மக்களும் ஊடகங்களும் தயாராக இருந்தது. இந்த சூழலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் செல்வகுமார், அதாவது பிரபாகரன் செல்வகுமார் பேசியதாக ஒரு காணொலி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த காணொலியில் செல்வகுமார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயங்கள் மீண்டும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதாகத்தான் நாம் அதனை குறித்த செய்திகளை அறிந்த பொழுது நம்மால் அறிய முடிந்தது. அப்படி என்ன விடயங்களை குறித்து பிரபாகரன் செல்வகுமார் பேசியிருக்கிறார் என்றால், இந்த வழக்கு நான் விரும்பிதான் தாக்கல் செய்தேன். என்னுடைய வீட்டில் இரண்டு உயிர்கள் பறிக்கப்பட்டிருந்தன.
அதற்கான நீதி கிடைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இந்த வழக்கை நான் விரும்பிதான் வழக்கை தாக்கல் செய்தேன். ஆனால் நான் மிரட்டி என் நான் வழக்கை தாக்கல் செய்ததாக ஒரு செய்திகள் ஓடுகின்றன. இந்த சூழலில் என்னிடம் தொலைபேசியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியை சார்ந்த ஒருவர் பேசினார். அவர் பேசுகின்ற பொழுது வழக்கை வாபஸ் வாங்குங்கள் என்பதை மையப்படுத்திய கருத்துக்களை எடுத்து வைக்கின்ற பொழுதே எனக்கு பணம் தருவதாகவும் வேலை பெற்று தருவதாகவும் அதை மையப்படுத்தி இந்த வழக்கை நீங்கள் வாபஸ் வாங்கி விடுங்கள் என்று எனக்கு அவர்கள் சொல்கிறார்கள். அது மட்டும் அல்லாமல் என்னை மிரட்டுவதற்கான களங்களையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்பதாக அந்த காணொலியில் அவர் கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். தற்பொழுது ஊடகங்களில் இந்த காணொலி ஒரு பிரதான இடத்தை பிடித்திருக்கிறது. பரபரப்பாக பேசுபடு பொருளாக இந்த காணொலி மாறிக்கொண்டு இருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படி என்றால் வழக்கு தொடுத்தவர் மிரட்டப்படுகிறாரா? அப்படி மிரட்டப்படுகிறார் என்றால் ஏன் சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்க கூடாது என்று தமிழ்நாடு அரசு விரும்புகிறது என்கின்ற கேள்வியும் எழும்பாமல் இல்லை. கரூர் பிரச்சனையை மையப்படுத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கூத்தில் பொதுமக்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற பதிவை நாம் இங்கு வைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. தற்பொழுது பிரபாகரன் செல்வகுமார் மிரட்டப்பட்டிருந்தால் அது அரசுக்கு ஏற்படுகின்ற பெரும் ஒரு அவப்பெயராக இருக்கும் என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.